இந்த ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் எதிர்த்தாப்புல பக்கத்தில், அதுக்கு முன்னாடி ஒரு ரோடு ஒன்று போகும். அது அப்படி போனால் மந்தைவெளிக்கு போகலாம் அந்த ரோடு வழியாக. அது ரோடு பயங்கரமாக குண்டு குழியாக இருந்தது. ஒருத்தர் சைக்கிளில் விழுந்து எந்திரிச்சு போனார் ஒரு நாள். ஒரு பையன் இதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறான்னு திட்டிக்கிட்டே போனார். அதனால் நான் என்ன பண்ணேன், கார்ப்பரேஷன் கமிஷனருக்கு இந்த ரோடை சரி பண்ணலைன்னா நான் போய் மறியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரோட்டில் உட்காந்தேன். அங்கே ஒரு கடையிலேருந்து இதை வாங்கிக்கிட்டு ஸ்டூலை போட்டு நடு ரோட்டில் உட்காந்துட்டேன். அவ்வளோதான். வண்டி வந்தவங்களாம் சைடில் சைடில் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் இந்த ஃபோட்டோ எடுக்கிறவர் ஒரு ஆர்வலர், என்ன சார் இப்படி உட்காந்துருக்கீங்களேன்னு சொல்லி இப்போ ஒரு லெட்ரு போட்டுருக்க பாருங்க கமிஷனர், கார்ப்பரேஷன் கமிஷனருக்கு, அவர் நடவடிக்கை எடுக்கல, அதனால் ரோட்டில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு. நீங்கள் டிராஃபிக் இடைஞ்சலாக இருக்கீங்க, நான் அவ்வளோ ஃபோன் பண்ணுறேன் பாருங்கள் போலீஸுக்கு அப்படின்னாரு. போலீஸ் ஃபோன் பண்ணு சார், மோகன்ராஜ் உட்காந்துருக்காரு, போலீஸ் சொல்லுங்கள், போலீஸ் வரமாட்டாங்க, 100 உடனே பண்ணுங்கள் உடனே பண்ணுங்க அப்படின்னு. அவர் 100 ஃபோன் பண்ணார், போலீஸ் வரல. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு, சரி இனிமேல் நம்ம டிராஃபிக் இடைஞ்சலாக இருக்க வேண்டாம் அப்படின்னு. சார் கண்டிப்பாக மயிலாப்பூர் டைம்ஸில் வரும் சார், இவ்வளோ நல்ல வேலை பார்த்துருக்கீங்க, கண்டிப்பாக மயிலாப்பூர் டைம்ஸில் வரும் சார் அப்படின்னாரு அந்த நண்பர். மயிலாப்பூர் டைம்ஸில் போட மாட்டாங்க, நம்ம பேரை பார்த்தா அவங்களுக்கு ஆகாது, அதனால் போடலை. அப்புறம் அங்கே கரும்பு ஜூஸ்காரங்ககிட்ட ஒரு கிளாஸ் கரும்பு வாங்கி குடிச்சிட்டு, கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போராட்டத்தை நிறுத்திட்டு வந்துட்டேன். 10 நாள் அந்த ரோடு நல்லா போட்டாங்க. பழையபடி இப்போ ஏதோ பைப் போடணும்னு சொல்லி இப்போ திருப்பி திருப்பி ரோடை டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாடு மெட்ராஸ் பூரா இப்படி தான் இருக்குது, ரோடு குண்டு குழியுமாக தான் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு போட்டு 2019 அக்டோபர்லேருந்து நிலுவையில் இருக்குது. அது மிகப்பெரிய சீரியஸான மேட்ரு. அதில் ரிலையன்ஸு கேபிள் போட்டதில் 2 பேர் செத்து போனால், எலக்ட்ரிக் ஷாக் அடித்து 2 பேர் செத்து போனால் அப்படிலாம் நிறையா 2002லேருந்து இன்சிடென்ட்லாம் சைட் பண்ணியிருக்கேன். அதனால் மெட்ராஸ் ஹைகோர்ட் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ண தெரியாமல். எந்த காலத்தில் தான் ரோடு குண்டு குழி இல்லாமல் சிங்கப்பூர் மாதிரி ஆக போதோ தெரியல. <laughs> ஜெய் ஹிந்த்.